என்ன மக்கா டெய்லி ஸ்கூலுக்கு போக எலும்பு எலும்புன்னு போட்டு தான் எழுப்பிட்டு இருக்கணும். இன்னும் என்னல சீக்கிரம் எழும்பிட்டா?
ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் ஹோம்ஒர்க் முடிக்க வேண்டியது இருந்துச்சு, அதான் எலும்பி சீக்கிரமா முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தூக்கமே வர மாட்டேங்குது. ம், சமையல் முடிஞ்சாமா?
சோற வெளியே வடிய வச்சிருக்க மக்களே. இனி ஏதாவது ஒரு பொரியல் மட்டும் தான் பண்ணணும். உங்க ரெண்டு டிஃபன் பாக்ஸில் அடைக்கணும், உங்க ரெண்டரை கொண்டு விடணும், அவ்வளவுதான். வேற ஒரு வேலையும் இல்லை.
சோபி எங்கம்மா காணல?
அவளுக்கு இன்னைக்கு ஏதோ சீக்கிரமா போகணுமா மக்கா, அதான் குளிச்சுக்கிட்டு இருக்கா, இப்ப வருவா.
ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா சொல்லுங்கம்மா, நான் கட் பண்ணி எடுத்து தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மக்கா. ஆ நீ கேட்டதே பெரிய விஷயம். உன் தங்கச்சி அதை கூட கேட்க மாட்டா. என்ன காலங்காத்துல ஏன் பேர் ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லம்மா, சோபிய குப்பை தொட்டில தானே எடுத்தோம், எடுத்த இடத்துலயே கொண்டு போட்டுருவோமான்னு அம்மிட்ட கேட்டுட்டு இருக்கேன். அம்மையே நல்ல குப்பை தொட்டியா பாருன்னு சொல்லியாவ.
என்ன குப்பை தொட்டில எடுத்தாவனா உன்னையும் குப்பை தொட்டில தான் எடுத்திருப்பாவ. ஓவரா நாட்டாத. எதுக்கு வாய் அப்படி வச்சியா? நல்லாவா இருக்கு? இருக்கட்டு இருக்கட்டு, ஏன் வாய் நான் வச்சேன்.
எம்மா வாய பாருங்களா, இடது காலை வச்சு டச் பண்ணிட்டு இருக்கு.
எதுக்குடி அந்த ஈர தலையோட ரெட்டை சடை போட்டிருக்கா? ஆ பியான் இல்லையா வைக்கும் தலையில? அதான் சொன்னேன் இல்லையா, எனக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்கு, சீக்கிரமா போகணும். நீ சாப்பாடு ரெடியாச்சா எப்படி? காலையில உள்ளதை நீ சாப்பிட்டுட்டு கிளம்பு மக்கா. ஆ அண்ணன் வரும்போது ஒரு மதியம் சாப்பாடை நான் கொடுத்து விடியேன், சரியா? ஐயோ கடவுளே, வேண்டவே வேண்டாமா. நான் பட்னி கிடந்தாலும் கிடப்பேனே தவிர இவனை தயவு செய்து என் கிளாஸுக்கு விட்டுறாதுங்க. என்ன கேவலப்படுத்தங்கனே இருக்கான். என்ன டீ சொல்லியா? அவன் கொண்டு தரதுல உனக்கு என்ன கேவலம் இருக்கு? நீ கொண்டு தரவன் சும்மாயே வர்றான். வர்றவன் என் கிளாஸ்ல இருக்க எல்லா பிள்ளைகள்ட்டையும் இருந்து அரை மணி நேரத்துக்கு மேல வந்து பேசிக்கிட்டு இருக்காம வந்தவனுக்கு தந்துட்டு போக வேண்டியதானே? லே
எம்மா சும்மா பேசுறேன்.
உனக்கு என்னால அவ்வளவு கிளாஸ் பிள்ளைகள்ட்ட பேச வேண்டி கிடக்குது. சாப்பாடை கொடுக்க சொன்னா கொடுத்துட்டு நீ வர வேண்டியதானே? எதுக்கு அங்க நின்று பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கா?
அது இல்லம்மா, நான் அவ கிளாஸ் போகணும்னு அவ கிளாஸ் பிள்ளை எல்லாரும் ஏ சோபி அண்ணன்டி சோபி அண்ணன் சொல்லிட்டு என்கிட்ட நல்லா பேசுவாங்கம்மா, அதுக்கு தான் பேசினேன். அது இவ்வளவு பொறுக்கல, நான் என்ன பண்ணேன்?
அது மட்டுமா, தந்துக்கிட்டு போக மாட்டாம அங்க நிக்கிற பிள்ளைங்கள்ட்ட உங்களுக்கு பாடத்துல ஏதாவது டவுட்னா சொல்லுங்க சொல்லுங்கன்னு இவனே வாலண்டரியே கேட்பான். தெரியாததை சொல்லி கொடுக்கறதுல என்னடி தப்பு கிடக்கு? சொல்லி கொடுக்கறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு என் கிளாஸ்ல ஒரு பொண்ணு இவங்கிட்ட ஒரு மேக்ஸ் கேட்கறாம இவனுக்கு அதை தெரியவே செய்யல. உடனே எப்படி எல்லாம சமாளிக்க இவன் போன அப்புறம் அவளையில எப்படி சிரிச்சாலோ தெரியுமா?
சிரிச்சாவளா? யார் அந்த சுப்ரியாவா? சுப்ரியா சிரிச்சிருக்க மாட்டாமா?
சுப்ரியாவை எவ்வளோ இங்க பாருல, அவ கிளாஸ் பிள்ளைகள பேர்லாம் உனக்கு நல்லா தெரியுது. அதுவும் பொம்பளை பிள்ளைகள பேர் நல்லா தெரியுமோ? அதனாலே தான் நம்ம சொல்லி என் சாப்பாடை நானே கொண்டு போறேன். லேட்டாவே டீச்சர்கிட்ட அடி வாங்கினா வாங்குவேனே தவிர இவன் என் கிளாஸுக்கு வர வேண்டாம். ஏம்பல போற வார இடையில ஒன்னால எனக்கு கெட்ட பேரு.
அப்படி இருக்க சான்ஸ் இல்லையம்மா.
நீங்க வெளியே போனாலும் எல்லாரும் சொல்லுவாவே, ஏ இந்த சுபி சுபி கம்மியா, இவன் எனக்கு ரேசம் வாங்கி தந்தான், மண்ணெண்ணெய் வாங்கி தந்தான், கடைக்கு போனா, அப்படி இப்படி உங்களை பாராட்ட தானே செய்வாவ.
ஆமல, ஊர் உலகத்துக்கு நல்லா உழைச்சு கொட்டு, வீட்டுல எரியவே ஏதாவது வேலை செய்ய மாட்டேன் செய்திடாதுன்னா. இனி ஒரு நாள் அவ கிளாஸ் பிள்ளைகள்ட்ட நீ பேசுறத நான் கேள்விப்பட்டேன் சுபி, அன்னைக்கு நான் நானா இருக்க மாட்டேன். ஏம்மா எனக்கு சாப்பாடு தாங்க, நான் கிளம்பி. இரு, நான் சோறு எடுத்துட்டு வரேன்.
என்ன டீ? ம் அம்மாட்ட மாட்டி விட்ட கெத்துல நிக்கிறியோ? அரை ஜான் இருந்துகிட்டு முழங்கணக்குல பேசுற நீ.
போல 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 பொடி கடலே, உன்னை பத்தி எனக்கு தெரியும்ல. ம் புரியுதா?
கவனிச்சுக்கிட்டேன்டி, கவனிச்சுக்கிட்டேன். மாட்டாமலா போவா? மாட்டும் போது சரியா வாங்கி கட்டுவானே என்கிட்ட, பாத்துக்கலாம். ம் இப்ப தப்பிச்சுட்டா நான் மாட்டிக்கிட்டேன். போ.
போல போல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.